வேலையில இருக்கிற ஆட்களுக்கு, வேலையில வேலைக்கு போயிட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து அதான் அக்டோபர் பதினாறாம் தேதி வந்து சூரியன் வந்து இரண்டாம் இடத்துல இருந்து மூ மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு ஒண்ணு, சரிங்களா? நீங்க எதிர்பார்த்த மாதிரியான பலன்கள் வந்து ரொம்ப லேட்டா தான் நடக்கும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இப்ப கிரியேட் ஆகுது அப்படிங்களா, ஓகேங்களா? அப்போ வந்து நீங்க நினைச்ச மாதிரியான ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், இல்ல வேற ஜாப் சேஞ்ச், இது எல்லாமே வந்து நீங்க நல்லா முயற்சி எடுக்கணும், ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து உங்களோட உங்களோட ராசி அதிபதி ஸ்ட்ராங்கா இல்லாத பட்சத்துல வந்து நீங்க இந்த மாதிரியான மாற்றங்களை வந்து நீங்க இது செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கறது நடக்கணும் அப்படின்னம்னா அதுக்கு நீங்க கடினமா உழைக்க வேண்டிய நேரம் வந்து இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நீங்க யார்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆட்கள் வந்து யார்கிட்ட என்ன பேசுறீங்கிறது முக்கியம், ஓகேங்களா? மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன் அப்படிங்கிறப்போ உங்களோட ராசியிலிருந்து மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன். அப்ப மூணாம் இடத்துல வந்து சூரியன் வந்து நீசமா இருந்தனால என்ன நீங்க பேசுறீங்கிறது முக்கியம்.